Olikum Kumizh Adhu Sirikkuthu, உருக்கும் இடம் அது தேடுது, விழியில் ஆடும் நீரது உறங்காது. கரவொலி அதனில் கருத்தது, சிவக்கும் அந்த பூயிதழ் இரு உயிர்கள் வாடுது உறங்காது. கருவண்டுங்கங்கு உருகுது, பெருந்தசை எங்கு சீருது, கரைந்த அங்கு ஓடுது உறங்காது. சிலிர்க்கும் இதழது துவளது, கானம் தந்து புதிரது, பூமாலைகள் நழுவது உறங்காது. சிற்பியின் சீற்றம் தூவுது, சிற்பமாக முன் பணியுது, போர்வையில் போதும் உறங்காது. Olikum Kumizh Adhu Sirikkuthu, உருக்கும் இடம் அது தேடுது, விழியில் ஆடும் நீரது உறங்காது.